Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய பரோட்டா சால்னா வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய எம்டி சால்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சிக்கன் சேர்த்துருக்க மாட்டாங்க, வெஜிடபிள் சேர்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இது பரோட்டா, சப்பாத்தி, பூரி, இட்லி என்ன எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹோட்டல் டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம பரோட்டா சால்னா செய்ய போகிறோம். இந்த பரோட்டா சால்னா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலையை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சிலர் வெறும் முந்திரி மட்டும் ஒரு பத்து சேர்த்துப்பாங்க, ஒரு சிலர் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துப்பாங்க, ஒரு சிலர் பாதாம் மட்டும் சேர்த்துப்பாங்க. நம்ம என் நம்மளோட சாய்ஸ் தான். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. வெறும் முந்திரி சேர்த்தாலும் பரவாயில்ல, வெறும் வேர்க்கடலை சேர்த்தாலும் பரவாயில்ல, வெறும் பாதாம் கூட ஒரு பத்து எண்ணிக்கையில் சேர்த்தாலும் பரவாயில்ல. நம்ம ஏதாவது ஒன்று சேர்க்கணும், இல்லை மிக்ஸ்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முந்திரியும் வேர்க்கடலையும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்படி செய்யும்போது எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக திக்னஸாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நான் முந்திரியும் சேர்த்துருக்கேன், வேர்க்கடலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முந்திரி, வேர்க்கடலை, தேங்காய் இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துருக்கேன். இதை நான் வீடியோவில் ஃபூட்டேஜ் காமிக்க முடியல. நீங்கள் வீட்டில் செய்யும்போது கசகசாவையும் சேர்த்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரைச்சி ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு குக்கரில் ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தான் ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதோட நான் வந்து மசாலா பொருட்களை சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை, ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு சின்ன பட்டை துண்டு, அதோட கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துருக்கேன். கல்பாசி வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். வேறு ஏதாவது ஸ்பைசஸ் மிஸ் குறைஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் கல்பாசி சேர்த்தா தான் அந்த ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய எம்டி சால்னா டேஸ்ட்டு அதே மாதிரி கிடைக்கும். அதனால் கல்பாசி மட்டும் ஆட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம தாளிச்சு எடுத்துக்கலாம். இதோட நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். அதை இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அதோட ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு அதை இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த தக்காளியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்தா போதும். நிறைய தக்காளியெல்லாம் நம்ம இதுக்கு சேர்க்க தேவையில்லை. இது நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய சால்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் கம்மி, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடியது தான். ஒரே ஒரு தக்காளியே போதும். பெரிய தக்காளியாக இருந்தால், சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துங்க. இப்போது இதோட ஒரு நாலுலேருந்து ஆறு பச்சை மிளகா உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. ரோட்டு கடையில் செய்யும்போது நிறைய தாராளமாக பச்சை மிளகா சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். அதுக்கப்புறம் இதோட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அடுத்து இதோட கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா கண்டிப்பாக சேர்க்கணும். புதினா சேர்த்தா தான் அந்த மசாலா வாசனை நம்ம ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். கொத்தமல்லியை விட புதினா கொஞ்சம் தாராளமாகவும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு.
அடுத்து இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூளோட அளவை வந்து உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இந்த இந்த ரெசிபிக்கு இந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம பச்சை மிளகாவும் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் மட்டும் உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த பேஸ்ட் தான் இது. இந்த பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், முந்திரி, வேர் வறுத்த வேர்க்கடலை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுதான் வந்து நமக்கு அந்த கே கிரேவிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், அதே மாதிரி திக்னஸை கொடுக்கும். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தாராளமாக ஒன்றுலேருந்து ஒன்றரை அளவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி காரத்தன்மையை நீங்கள் இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு கூட்ட கூட்டவோ இல்லை குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதோட இப்போ தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக இந்த டைமில் நீங்கள் உப்பையும் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உப்பு வந்து பத்தாததுனால மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருந்தது. நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே சேர்த்துருந்தேன். காரம் கரெக்டாக இருந்தது. உப்பு மட்டும் குறைச்சலாக இருந்தாலும் உப்பு மட்டும் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மசாலா நல்லா கொதிச்சு ஒரு கொதி வந்தவுடனே நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்ச பிறகு விசில் நல்லா காத்தான பின்னாடி மூடி திறந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஃப்ளோட் ஆகிருக்கு. நல்லா டெக்ஸ்சர் நல்லா இருக்குது. இதோட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியும் தேவைப்பட்டால் புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெம்மியாக இருக்குது. பார்க்க ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. இதை நம்ம இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். எஸ்பெஷலாக நைட் டின்னருக்கு இதை நம்ம செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிரேவின்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா நீங்கள் முந்திரி தான் யூஸ் பண்ணணும் இல்லை, முந்திரிக்கு பதிலாக வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணலாம். இல்லை வேர்க்கடை இல்லை முந்திரி இல்லை வீட்டில் பாதாம் தான் இருக்குன்னா வெறும் பாதாம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். முந்திரி, வேர்க்கடலை, பாதாம் ஏதாவது ஒன்று மட்டுமே யூஸ் பண்ணலாம். இல்லை ஏதாவது எல்லாம் சேர்த்தும் யூஸ் பண்ணிக்கலாம். நிஜமாவே ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.